ஹலோ யாஸ், வணக்கம். ஜெய் இயற்கை கார்டன்ல இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போறோம். பெருச்சாலியை மறுபடியும் எப்படி பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பெருச்சாலியை நான் போட்டு இந்த கூண்டு வாங்கி வச்சு பிடிக்கலாம் சொல்லி போட்டிருந்தேன். இந்த கூண்டோட விலை ரெண்டாயிரம் ரூபா. அது எல்லாரும் வாங்கணும்னா கொஞ்சம் பேர் யோசனை பண்ணுவாங்க, என்னடா பெருச்சாலிக்கு போய் இவ்வளோ ரெண்டாயிரம் ரூபாலாம் செலவு பண்ணுமான்ட்டுன்னு. இதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு புதிய முறையில நாமே ஒரு கூண்டு ரெடி பண்ணி பிடிக்கலாம் அப்படிங்கிறது தான். பெருச்சாலி மட்டும் தோட்டத்துல தான் நம்ம தோட்டமே நமக்கு வளர்க்க மனசு வராதுங்க. அந்த முறையில தான் நான் ரொம்ப சிரமப்பட்டேங்க. மூணு நாலு மாசமா பார்த்தீங்கன்னா thottam ஃபுல்லா நாசம் பண்ணியிருந்த பெருச்சாலி. சரி பெருச்சாலி புடிச்சிட்டோம், இனி பிரச்சனை கிடையாது அப்படின்னு தான் நினைச்சேன் இந்த கூண்டை வச்சு. மறுநாள பார்த்தேன்னா திரும்பவும் பார்த்தா thottam நாசமாயிருக்குது. சரி இது ஒரு கூண்டு இருக்கட்டும், எக்ஸ்ட்ரா ஒரு புதிய முறையில நம்ம ஒரு கூண்டை கண்டுபிடிப்போம், ஒரு ரெண்டு இது இருந்தா பிடிக்கிறதுக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கும்னு சொல்லி தான் இந்த கூண்டு இந்த கூண்டை நான் ரெடி பண்ணேன். இது பக்கெட் டைப்பான கூண்டு. இது இது எப்படி நாம தயார் பண்ணி இந்த கூண்டை பிடி நம்ம பெருச்சாலி பிடிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ பார்க்க போறோம். இதுக்கு பாருங்க, மூடியோட கூடிய ஒரு பக்கெட் எடுத்துருக்கோங்க. நல்ல பக்கெட்டா ஒன்று மூடியோட கூடியதா ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு சாதாரணமா ஹோல்ஸ் இந்த பக்கெட்டா இருந்தா கூட பரவாயில்ல, அந்த மாதிரி பக்கெட் ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா தொட்டி ஒன்று எடுத்துக்கோங்க. நமக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா பெருச்சாலி நாசம் பண்ணின்னு இருந்த தொட்டி இது. அதனால அந்த தொட்டியே எடுத்து நிற்கிறேன். இது இந்த தொட்டியில தான் வந்து வந்து டெய்லி பார்த்தீங்கன்னா நான் போட்டிருந்த மஞ்சள் அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆ எல்லாத்தையும் எடுத்து வெளியில போட்டுரும். அடுத்ததான் நைஃப் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பல்லு பல்லா இருக்கிற நைஃப் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் பென் ஒன்று எடுத்துக்கோங்க. ஆக்ஸா பிளேடு ஒன்று எடுத்துக்கோங்க. இதை தவிர பைண்டிங் ஒயர் ஒன்று கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது மட்டும் இதுக்கு தேவையானது. இப்போ பாருங்க, இந்த பக்கெட்டுக்கு மேலே இந்த இந்த பேஸ் இருக்கு பாருங்க, மூடி, அது மேலே உட்கார வச்சு பார்க்குறோம். இப்போ பாருங்க, இது ஹைட்டா இருக்கும். இந்த மாதிரி மூடி மேலே உட்கார பதிலாக பக்கெட்டுக்குள்ள பக்கெட் வச்சு நம்ம கிணறு மாதிரி ஹைட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கெட்டுக்குள்ள இன்னொரு பக்கெட் போயிடும். போகாம இருக்கிறதுக்காக தான் இதை நம்ம ரெடி பண்றோம். இப்போ இந்த மூடியோட சுற்றுப்பகுதி பாருங்க, நம்ம இதெல்லாம் கட் பண்ணி எடுக்க போறோம். நமக்கு வேண்டியது வெளி பேஸ் மட்டும்தான் அது. இப்போ பாருங்க, அழகா கட் பண்ணி எடுத்துட்டோம் நம்ம இதை. இப்போ இந்த மூடியோட பேஸை நம்ம இந்த பக்கெட் மேல உட்கார வச்சிடுறோம். இப்போ இது மேல பக்கெட்டை உட்கார வச்சோம்னா உங்களுக்கு பக்கெட் அடியில போகாது, ஹைட்டா இருக்கும். அடுத்ததா இந்த இன்னொரு பக்கெட் எடுத்துருக்கோம் பாருங்க. இது கொஞ்சம் ஸோ பழைய பக்கெட்டா இருந்தா கூட பரவாயில்ல. இது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செடி போட்டு வச்சுன்னு இருக்கிற பக்கெட்டு, கொஞ்சம் பழசான பக்கெட். இந்த மாதிரி பக்கெட்டை எடுத்து நீங்க பயன்படுத்திக்கலாம். இதுக்கு புதுசான பக்கெட் தேவை கிடையாது. இந்த பக்கெட்டுடைய சுத்துப்புற ஃபுல்லா நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறோம் நாம. இப்போ பாருங்க, பக்கெட்டை நம்ம அந்த பக்கெட்டுக்குள்ள வைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள போவாது. ஏன்னா அந்த பேஸுக்குள்ள உக்காரும் போது இந்த பக்கெட் ஹைட்டா நிற்கும்.
இப்போ பாருங்க, நல்லா ஹைட்டா நிக்குது பாருங்க பக்கெட்டை. இல்லைன்னா இந்த பக்கெட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த பக்கெட் வச்சோம்னா கீழே போயிடும். இந்த இந்த மூடியோட பேஸ் மேல உட்கார வைக்கும் போதுதான் இந்த பக்கெட்டு பாத்தீங்கன்னா நல்லா ஹைட்டா நிக்குது. அடுத்ததா பாத்தீங்கன்னா மேல வைக்கக்கூடிய தொட்டி, நம்ம தொட்டி எந்த தொட்டியை நாசம் பண்ணியிருக்கோ அதே வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்க இந்த மாதிரி தெர்மோகோல் உள்ள தொட்டியை பயன்படுத்துங்க. எனக்கு இந்த தொட்டியில தான் நான் வச்சது பாத்தீங்கன்னா இஞ்சி மஞ்சள் எல்லாத்தையும் நாசம் பண்ணி இருந்தது. பட் இந்த தொட்டி கொஞ்சம் பெருசா இருக்கிறதால இதை நாம சின்சு பண்ணிக்க போறோம். நமக்கு நமக்கு எப்படின்னா இந்த பக்கெட்டுக்கு மேல உட்கார வைக்கும் போது பெரிய ஸ்பேஸ் அந்த தொட்டியில இருக்கக்கூடாது. சைட்ல கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருந்தா போதும். ஏன்னா எலி உள்ள குதிக்கும் போது பாத்தீங்கன்னா சைட்ல இருந்ததுன்னா தப்பிச்சுப்பாரு, அவர் உஷாராயிடுவாரு. குதிச்ச உடனே லொடக்குன்னு உள்ள போயிடணும். அதுக்காக தான். இப்போ பாருங்க, இந்த தொட்டியோட அளவை நான் சின்ன பண்ணிக்கிறேன், சின்னதா பண்ணிக்கிறேன். இந்த தெர்மோகோல் வந்து நமக்கு பெருசா இருக்கிறதால சின்னதாக்கிக்கிறேன். இப்போ சுத்திலும் பாருங்க, சும்மா கம்பி போட்டு நான் கட்டிக்கிறேன், சிறுசாக்கிக்கிறேன். உங்ககிட்ட கரெக்டான சைஸ் இருந்தா இந்த வேலைலாம் கிடையாது. என்கிட்ட பெருசா இருக்கிறதா நான் இதை சிறுசு பண்ணிக்கிறேன். இந்த கம்பியை போட்டு சுத்திலும் கட்டி இந்த தொட்டியோட அளவை சிறுசு பண்ணிக்கிறேன். நமக்கு இந்த பக்கெட்டுக்குள்ள உட்கார்ற அளவுக்கு மட்டுமே தொட்டி போதுமானது. இந்த மாதிரி தெர்மோகோல்னா நம்ம ஈஸியா ஆப்ரேட் பண்ண கொஞ்சம் சௌரியமா இருக்கும். அதனால உங்ககிட்ட தெர்மோகோல் இருந்தா பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் பக்கெட் மாதிரி தொட்டிகள் பக்கெட்டுகள் அந்த மாதிரி இருந்தா கூட அது மேலே வச்சுக்கலாம். ரொம்ப ஹைட்டும் வேணாம். டோட்டலா அதோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அளவு அடி ஹைட் வரைக்கும் இருந்தா போதுமானது நம்மளுடைய ஹைட், இந்த தொட்டியோட அளவு. இப்போ பாருங்க, நல்லா நம்ம ட்விஸ்ட் பண்ணிக்கிறோம். நல்லா ஸ்ட்ராங்கா ஆகிப்போச்சு. எல்லா பக்கமும் போட்டுக்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய சைஸ் அழகா இந்த பக்கெட் இந்த பக்கெட் மேல உக்காரக்கூடிய அளவுக்கு கரெக்டா இருக்குது. இப்போ இந்த பக்கெட்டுடைய பேஸ் கட் பண்ணி எடுத்தோம் பாருங்க, அந்த பேஸோடைய அளவை வச்சு நம்ம மார்க்கிங் பண்ணிக்கிறோம். நமக்கு அந்த சைஸுக்கு போதுமா? அந்த ரொம்ப பெருசா பண்ணாதீங்க. பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இது உள்ள போயிடும். அந்த தொட்டி வந்து தொட்டி உள்ள போகக்கூடாது, மேல உக்காரணும். அப்பதான் அது ஸ்ட்ராங்கா இருக்கும் தொட்டி. இந்த மாதிரி தெர்மோகோல்ல நம்ம ஈஸியா கட் பண்ணி எடுக்க கொஞ்சம் சௌரியமா இருக்கும். ஆனால் பிளாஸ்டிக் பக்கெட்டா இருந்தா இருக்கும். இந்த grow bag மாதிரி இந்த துணி பேக் எல்லாம் பயன்படுத்தாதீங்க, அது வைக்க முடியாது. ஏன்னா எலி அது மேல ஏறி குதிக்கும் போது பாத்தீங்கன்னா கரெக்டான அளவுக்கு அந்த ஸ்ட்ராங்கா இருந்தா தான் அவர் மேல ஏறுவாரு. அவரு திடீர்னு வளைஞ்சிச்சுன்னா உஷாராயிடும் அது. அதனால இந்த மாதிரி தெர்மோகோல் பாத்தீங்கன்னா நல்லா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்போ பாருங்க, பெரிய கிணறு மாதிரி ஆயிப்போச்சு பாருங்க. நல்லா ஆழமான ஒரு கிணறு ஆயிப்போச்சு. அவர் உள்ள விழுந்தாருன்னா தப்பிச்சுக்க வர முடியாது. அதுக்கு தான் இதை ரெடி பண்றோம் இப்போ. இப்போ இந்த தொட்டியை நம்ம சுத்து பகுதியை பார்த்தீங்கன்னா ஆஹ் அதையும் நம்ம வச்சு இதிலோட கட்டி விட்டுட போறோம். இதையும் அதையும் பாருங்க, கம்பி வச்சு நம்ம இது பண்ணி கட்டி விட்டுடலாம். ஏன்னா இது வந்து இப்போ ஷேக் ஆகுது பாருங்க. அந்த ஷேக் இருக்கக்கூடாது. இந்த பக்கெட்டுக்கும் அந்த பக்கெட்டுக்கும் ஷேக் இருக்குது பாருங்க. மேல அந்த பேஸ் மேல உட்கார வச்ச உடனே ஈஸியா இது பெருச்சாலி குதிச்சிச்சுன்னா தொடக்குன்னு அது கலந்து கீழே விழுந்துடும். அது விழாம இருக்கிறதுக்காக இந்த மேல் பக்கெட்டையும் கீழ் பக்கெட்டையும் அந்த பேஸோட வச்சு டைட் பண்ணிக்க போறோம். அதே போல மேலே பாருங்க, நமக்கு அந்த தர்மோகோல் வச்சோம் பாருங்க, அந்த பகுதியையும் கீழ் பக்கெட் பகுதியையும் நம்ம பார்த்தீங்கன்னா டைட் பண்ணிக்க போறோம். இல்லைன்னா அது தர்மோகோல்ல இருந்து பக்கெட் கலண்டு விழும். அது இந்த மாதிரி கம்பி வச்சு கட்டிக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஒரு கம்பியில கட்டிட்டு கீழே வந்து போல்ட் நெட் போட்டு கூட பண்ணிக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் டைமுங்கிறதுக்காக நம்ம கிட்ட இந்த போல்ட் நெட்லாம் இல்லை, இல்லைன்னா அதை பண்ணிட்டு இருப்பேன். மேலே ரெண்டு போல்ட் நெட் போட்டுட்டு அதுல கம்பியை வச்சோம்னா கீழே லாக் மாதிரி கொடுத்து அது போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்கலாம். கழட்டும் போது ஈஸியாக கழட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம அந்த கம்பியை கட் பண்ணி எடுத்து தான் பண்ணிக்கணும். சரி, இந்த வீடியோ நம்ம ரெடி பண்ணும்போது என்கிட்ட போல்ட் நெட்லாம் இல்லை. சரி ரைட், இது கம்பி போட்டு தற்சமயத்துக்கு கட்டிட்டு இந்த வீடியோ ரெடி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் பண்ணேன். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக கட்டிட்டோம்னா இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பக்கெட் நவுந்து வராது பாருங்க, நல்ல ஸ்ட்ராங்காக நிற்குது பாருங்க. பெருச்சாலி குதிச்சா கூட அவர் வந்து உள்ளதான் விழுவார். ஏன்னா மேல் பகுதி ஃபுல்லாக உள்ள ஷைனிங்காக உங்களுக்கு இதுவாக இருக்கிறதால உள்ளதான் விழுவாரு. அடுத்ததா பாருங்க, மேல நம்ம தொட்டி வைக்கிற தொட்டியை பாருங்க, அதையும் இதே மாதிரி மேல் பகுதி தொட்டி பக்கெட்டோட வச்சு நல்லா கட்டிக்கணும். நம்ம இதே மாதிரி கம்பி போட்டு நாலு பக்கத்துலயும் கட்டிக்காங்க. இல்லைன்னா அது வந்து எலி கொதிக்கும் போது எந்த பக்கத்துல அவர் கொதிப்பாருன்னு தெரியாது. குதிச்ச உடனே லொடக்குன்னு அது ஷேக் ஆயிடும் உங்களுக்கு. அதுக்காக பாருங்க, நல்லா நம்ம வைக்கிறது ஸ்ட்ராங்கா பண்ணிக்கணும். இதை நாலு பக்கத்துல இந்த மாதிரி கம்பி போட்டு நீங்க ஈஸியா கட்டிக்கலாம். இந்த மாதிரி பைண்டிங் ஒயர் பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சீங்கன்னா தோட்டத்துக்கு நமக்கு பல இதுக்கு பந்தலுக்கு பயன்படும். இந்த மாதிரி சில வேலைகளுக்கெல்லாம் பயன்படும். பக்கெட் உடஞ்சிச்சின்னு வச்சுக்க, ரெண்டு பக்கெட்டையும் ஒன்னா சேர்த்துட்டு ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி லாக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த பைண்டிங் ஒயர் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். விலையும் ரொம்ப கம்மி தாங்க. ஒரு கிலோ வாங்க போனீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபா என்னமோ தான் ஆகும். இது எக்கச்சக்கமா இருக்கும் அதில் ஒரு கிலோவுக்குன்னு சொன்னா. அதனால நிறைய சுற்றுகள் இருக்கும்போது நமக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும் இந்த பைண்டிங் ஒயரு. நம்ம கிட்ட எப்பவுமே இது ஸ்டாக் வச்சுன்னு இருப்பேன் நான். இப்போ பாருங்க, அழகா சுத்திலும் கட்டிட்டோம் நம்ம. நல்ல ஒரு ஆழமான கிணறு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதுல பாருங்க, கீழ்ப்பகுதியில மட்டும் நம்ம வாட்டரை பிடிச்சிக்கிறோம். அந்த ஹோல்ஸ் அளவுக்கு நம்ம கீழே ஹோல்ஸ் போட்டோம் பாருங்க, அந்த கம்பி வச்சு கட்டினோம் பாருங்க, அந்த அளவுக்கு மட்டும் தண்ணியை பிடிங்க. அதுக்கு மேற்கொண்டு தண்ணியை வந்து பிடிச்சதுனால வெளியில தான் வரும் வாட்டரு. அதனால அடுத்ததா கையில கிளவுஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம அதை பெருச்சாலிக்கு உணவு தயார் பண்ணும் உணவு எடுத்து வைக்கும் போது பார்த்தீங்கன்னா கையில நமக்கு கிளவுஸ் போட்டுன்னு பண்ணணும். நம்ம கையோடைய ஸ்மெல் அதுக்கு தெரிஞ்சிச்சுன்னா வர்றதுக்கு அது யோஜனை பண்ணும். ரொம்ப உஷாரா இருந்துங்க பெருச்சாலி. நான் பல விதமா பாடுபட்டுட்டேன் நான். இப்போ இதுல பாருங்க, ஒரு நல்ல ந- மடிச்ச பேப்பரை போட்டிருக்கேன். இந்த பாருங்க, இந்த பிஞ்சியெல்லாம் தான் நம்ம நாசம் பண்ணிடுச்சுங்க. நாலஞ்சு வாட்டி நட்டு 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 எனக்கு போதும்னு ஆக்கிடுச்சு. அதனால தான் திரும்பி அந்த இஞ்சி செடியும் தூக்கி வச்சு அதுல மம அதுக்கு ஆட்டம் காட்ட போறோம். இப்போ பாருங்க, நம்ம சுத்தில மண்ணு போட்டுக்கிறோம். அந்த பேப்பரை அடியில பார்த்தா இங்க ஹோல்ஸா இருக்குது, அதுக்கு தெரியாது பெருச்சாலிக்கு.
இப்போ நம்ம சுத்திலும் மண்ணு போட்டுக்கிறோம். அதை இந்த பேப்பர்ல இந்த பார்த்தீங்கன்னா இந்த விலங்குகள் எல்லாம் பிடிப்பாங்க. பள்ளம் தோண்டி மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த இலைத்தழைகள் அதெல்லாம் போட்டுட்டு சுக்கு சுள்ளிகள் எல்லாம் போட்டு வச்சிருவாங்க. அந்த விலங்குகள் சில விலங்குகளை பிடிக்கிறதுக்கு அதுங்க நடந்து வரும்போது அதுங்களுக்கு தெரியாது அந்த இடம் சொல்லி இருக்கிற இடம்ட்டுன்னு. அதுக்குள்ள காலை வைக்கும், லொடக்குன்னு உள்ள விழுந்திருக்கும். நிறைய சினிமா படத்துல எல்லாம் அந்த காட்டுவாங்க அந்த சீனை. அந்த முறையில தான் நம்ம இதை வச்சு பிடிக்க போறோம். அடுத்ததான் இதுக்கு பெருச்சாளிக்கு ரொம்ப பிடிச்ச உணவு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலைங்க. வேர்க்கடலை நீங்க நட்டீங்கன்னு வச்சுங்க, அதை நோண்டி போட்டுருங்க. அதில் பல அனுபவம் இருக்குங்க. அதனால ஈஸியா பெருச்சாளிக்கு நம்ம ஏற்கடலையை தூவி விடுறோம். உள்ள மட்டும் போடாம வெளியிலயும் போட்டுக்கிறோம். முக்கியமா கையில கிளவுஸ் போட்டுக்கோங்க, அது சொல்லிக்கிறேன் நானு. ஏன்னா கை ஸ்மெல்லு பட்டுச்சுன்னா வந்து சாப்பிடவே சாப்பிடாதுங்க, ஓடி போயிடுங்க. அவ்வளோ உஷாரா இருந்துங்க அந்த பெருச்சாளி. அடுத்ததா பாருங்க, உள்ள பாத்தீங்கன்னா அந்த செடியெல்லாம் நாசம் பண்ண அதே நம்ம பார்த்தா மஞ்சள் எல்லாம் வச்சிருக்கேன் நான். இது வச்சுட்டு ஒரு ரெண்டு நாளா பாத்தீங்கன்னா பெருச்சாலியே வரலைங்க. நமக்கு அதிசயமா போச்சு இது. நாடா இந்த பக்கம் பார்த்து தோட்டம் மட்டும் நாசமாகுது. சரி இருக்கட்டும், ஆனா பகல்ல மூடி வச்சிருங்க. எப்பனா இல்ல அணிலு வேற ஏதாவது ஜீவராசி வந்து விழுந்துரும், அதுல நம்மளுடைய திட்டம் ஃபுல்லா வேஸ்டா போயிடும். அப்புறம் மூணாவது நாள் பிறகு தடால்னு பார்த்தா நமக்கு உள்ள எல்லாம் உழுந்து கிடக்குது. காலையில வந்து நான் ரெண்டு நாளா பார்த்தீங்கன்னா காலையில மூடி வச்சிருவேன், நைட்டு போய் மேல திறந்து வச்சிருவேன். இதே வேலையா பண்ணிக்கின்னு இருந்தேன். மூணாவது நாள் பாருங்க, நமக்கு என்னமோ ஒரு விழுந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சு, சரி திறந்து பார்க்கலாம், டைட் பண்ணி பார்ப்போம் என்ன விழுந்துன்னு தெரியல. நைட்ல ஏதாவது ஜீவராசி விழுந்தா இல்லை நம்ம பெருச்சாலி தான் மாட்டிக்கினாரா, இல்லை அதுவாவே காத்துல அதான் உள்ள நவுந்து விழுந்துருச்சா அப்படின்னு. ஆனா காத்துல அந்த அளவுக்கு விழ வாய்ப்பு இல்லை. நம்ம வச்ச சுத்தில மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள கொஞ்சம் ஸ்ட்ராங்கா அதுல மண் இருந்தது. அதனால சரி பார்க்கலாம் அப்படின்ட்டுன்னு ஓப்பன் பண்ணதுக்காக ரெடி ஆனேன். இதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்க போல்ட் நட்டு போட்டு இருந்தீங்கன்னா அப்படியே கைட்டி எடுத்துடலாம். இல்லைன்னா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கம்பியை போட்டு தான் நெக்ஸ்ட் ட்ரிப்பு நம்ம பார்த்தீங்கன்னா இந்த போல்ட் நட்டு தான் போட்டுடலான் இருக்கேன். மேலேயும் கீழே போல்ட் நட்டு போட்டு இந்த கம்பி ஒன்று அதில் சொறி விட்டீங்கன்னா அந்த கம்பியை எடுத்து போல்ட் மேலே நீங்கள் அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் நம்ம வீட்டில் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா பாருங்க, எல்லாம் உள்ள விழுந்து கிடக்குது. அவரால் தப்பிச்சுன்னு போக முடியல. கிளீனா அவரு மாட்டிக்கினார் பெருச்சாலியாரு. இது ஒரு நல்ல முறைங்க. அங்க பாருங்க, உளுந்து செத்து கிடக்குறாரு பாருங்க. அவர் உளுந்துருக்காரு, குதிக்க முடியாது. பெருச்சாலியால் தண்ணிக்குள்ள விழுந்துச்சுன்னா ஹைட் ரொம்ப ஹைட்டுக்கு குதிக்க முடியாது. அதனால அந்த ஏற்பாடு படி பண்ண நம்ம நினைச்சபடி சக்சஸா இந்த இதை முடிச்சோம். ரெண்டாவது பெருச்சாலியை நம்ம புடிச்சிட்டோம். நம்ம இந்த ரெண்டு முறையை வச்சு ஒண்ணு நமக்கு அந்த கம்பி வலை போட்ட அந்த கூண்டையோ இல்லை இந்த மாதிரி மெத்தடையோ நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து செலவே இல்லாதங்க. பாருங்க எவ்வளவு பெரிய பெருச்சாலி பாருங்க. இது அவ்வளோதாங்க, தூக்கி கொண்டே போட வேண்டியது தான். இந்த தோட்டத்தை நாசா பண்ண ரொம்ப திருப்தி ஆகி போச்சு நமக்கு ரெண்டாவது வாட்டி. இந்த மாதிரி ஒரு முறையை நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஈஸியாக பெருச்சாலியை பிடிக்கலாங்க, ரொம்ப சௌகரியம் அது. இது வந்து அது வந்து வேர்க்கடலை அது ரொம்ப பிடிச்ச உணவுங்கிறதால அது கண்டிப்பாக சாப்பிட வராமல் இருக்காது. ஒரு நாள் இல்லை ரெண்டாவது நாள் கண்டிப்பாக வந்து சிக்குவார் அவரு. இது பெருச்சாலி பார்த்தீங்கன்னா மூணு அடி ஹைட் வரைக்கும் இருக்க டப்பாவெல்லாம் குள்ளெல்லாம் இறங்கி எங்கள் வீட்டில் நாசம் பண்ணி, அதனால தான் இந்த ஹைட்டுக்கு வச்சேன். உங்களுக்கு கொஞ்சம் தான் கொஞ்சம் வேணால் ஹைட் நீங்கள் சுருக்கிக்கோங்க, அதுக்கேற்ற டப்பாவை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ்ல உங்க கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.